ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம ஏசிபி முத்துவேலுக்கு வந்து நம்ம புவனேஸ்வரி டீம் மேலே சந்தேகம் வந்துடுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசியாக நம்ம சாரு வந்து புவனேஸ்வரி கூட தான் ஃபோன் பேசியிருப்பாங்க இல்லையா, இதனால லிங்கத்தை வரவழைச்சி நம்ம சாரு ஃபோனை வந்து செக் பண்ணி கால் ஹிஸ்ட்ரியில் வந்து கடைசியாக பேசின ஃபோன் நம்பரை பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து புவனேஸ்வரின்னு இருக்குது. ஸோ இதை பார்த்த நம்ம முத்துவேலுக்கு அது ஒரு ஆதாரமாக அமைஞ்சு போயிடுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்தியை பற்றி எந்த ஒரு விளக்கமும் காமிக்கவே இல்லை. ஸோ இதனால என்ன பண்ணுறாங்கன்னா, மாயா கிட்ட வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் மாயா ஒன்று விடாமல் முத்துவேலுக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் வந்து சரி, புவனேஸ்வரி பசுபதியை விசாரணை பண்ணியாச்சு, ஆனால் அவங்க பையன் கார்த்திக்கை நான் இன்னும் பார்க்கவே இல்லையே, அவனையும் விசாரணை பண்ணணும் மாயா, இப்போ அவன் எங்கே இருப்பான் அப்படின்னு போதும் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பான் சார், எனக்கு என்னமோ அவன் தலைமறைவாகி இருக்கிறத பார்த்தா சாரு விஷயத்தில் அவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு பயமாக இருக்குது அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல முத்துவேல் சரி நான் அவனை கண்டுபிடிக்க சொல்கிறேன் அப்படின்னு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி ஒரு வழியாக கார்த்தியை கண்டுபிடிச்சி நேராக ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் விசாரணைக்கு நம்ம கார்த்தி ஸ்டேஷனுக்கு வந்த விஷயம் தெரிஞ்ச புவனேஸ்வரியும் பசுபதியும் அடிச்சு பிடிச்சி நேராக ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. சார், எங்களையும் தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு விசாரணை பண்ணீங்க, இப்போ எதுக்கு எங்கள் பிள்ளைய வந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு போதும், உங்கள் பிள்ளை மேலேயும் எனக்கு சந்தேகமாக இருக்கு அப்படின்னு அதிகாரி வந்து சொல்கிறாங்க. சார், அவன் என்ன தப்பு பண்ணா, இல்லை இந்த பிரேஸ்லெட்டை வந்து இவனுக்கு போட்டு பார்க்கணும்ல, அதுக்காக தான். டேய் கையை காமிடா அப்படின்னதும், சார் இது ரொம்ப தப்பு சார், எந்த ஒரு ஆதாரங்கள் சாட்சி இல்லாமல் நீங்கள் இப்படி அனாவசியமாக என்ன விசாரணை பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னதும் முத்துவேல் வந்து கார்த்தி கன்னத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. எனக்கு நீ விசாரணை சட்டம் பற்றி சொல்லி கொடுக்குறியா, கையை காமிடா அப்படின்னதும் உடனே கார்த்தி கையை காமிக்கிறாங்க. அப்போது முத்துவேல் வந்து பிரேஸ்லெட்டை வந்து மாட்டி பார்க்குறாங்க. பார்த்தா நல்லா செட் ஆகுது. என்னடா நல்லா செட் ஆகுது அப்படின்னா நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, உன் அத்தைக்காக பல கெட்ட விஷயங்கள் பண்ணி இருக்க, கடைசியா இதுலயாச்சும் பண்ணி உன் அத்தைக்கிட்ட பேர் வாங்கணும்னு ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக சாரு கதையை முடிச்சு கடைசியில ரகுராம் சீனு மேல பழி போட்டுட்டல அப்படின்னு போது, சார் இது ரொம்ப தப்பு சார், பிரேஸ்லெட் வந்து செட் ஆனா எங்க புள்ள தான் பண்ணுன்னு அர்த்தமா அப்படின்னு போதும் சந்தேகம் வந்தா அதை நிரூபணம் ஆயிடுச்சு, அதனால நீங்க எதுவா இருந்தாலும் கோர்ட்ஸ்ல வந்து பாத்துக்கோங்க. ஸோ இவரும் கிட்டத்தட்ட ஒரு அக்யூஸ் தான், டேய் இவனை உள்ள போடுங்க அப்படின்னு போதும் ஐயோ அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னு போது, சார் இது ரொம்ப தப்பு, சட்டப்படி தப்பு சார், எங்க லோயரை கூட்டிட்டு வரோம் அப்படின்னுட்டு உடனே பசுபதியும் புவனேஸ்வரியும் அங்கிருந்து கிளம்பி அவங்க லாயர் கூட வராங்க. கார்த்திக் வந்து லாக்கப்ல இருக்காங்க.
சார் என்ன சார் பிரேஸ்லெட் செட் ஆகுனா நீங்கள் அந்த பையனை பிடிச்சி உள்ளே போட்டுருவீங்களா? அவனோட கை சைஸுக்கு இது செட் ஆகுது போல இருக்கு, அதுக்காக அவன் தான் இதை பண்ணியிருக்கான்னு அர்த்தமா என்ன அப்படின்னு போதும். இங்கே பாரு, அவன் பண்ணியிருக்கான்னு மட்டும் கிடையாது, இப்போ இந்த பிரேஸ்லெட்டை தொட்டது ஒன்று சாரோ இன்னொன்று டாக்டர், அதை தாண்டியும் இதில் உன் புள்ள கார்த்திக்கோட கைரேகை இருக்குது, அது உனக்கு தெரியுமா? கைரேகையை செக் பண்ணிட்டு தான் நான் இப்போ இவனை வச்சிருக்கேன் அப்படின்னு போதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அப்படி பார்க்குற, நீ லாயரை கூட்டிகிட்டு வர போன கேப்லையே நான் கைரேகை செக் பண்ணி பார்த்துட்டேன், இதில் உங்கள் பையனோட கைரேகை தான் இருக்குது அப்படின்னு போதும் புவனேஸ்வரி பசுபதிக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் அந்த இடத்துல பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இனி இங்கே பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, உங்கள் லாயரை வாதாடி கோர்ட்ஸில் வந்து கார்த்தியை வெளியில் எடுக்கிற வழியை பாருங்க, இப்போ இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும் நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகிறான் அப்படின்னுட்டு, இங்கே பாரு கார்த்தி, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இதெல்லாம் ஒரு ஆதாரம்னு உன்னை உள்ள தள்ளிட முடியாது, இந்த அத்தை இருக்கும் வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாதுடா அப்படின்னு போதும். அத்தை எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லத்த, அந்த சீனு ரகுராம் வெளியில வரக்கூடாதுத்த, அவங்க உள்ளேயே கிடக்கணும், அந்த மாயா வாழ்க்கையும் நாசமா போகணுங்கிற மாதிரி நம்ம காட்டி வந்து சொன்னதும் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்டா அப்படின்னுட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் கிளம்பிடுறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்ட லிங்கம் பதட்டமாயி ஓடி வராங்க. என்னங்க உங்க பிள்ளைய கைது பண்ணிட்டாங்களாமே அப்படின்னு போதும். ஆமா, தேவையில்லாம அந்த மாயா என் பிள்ளைய வந்து மாட்டி விட்டுருக்கா லிங்கம், இதை விடக்கூடாது லிங்கம், நம்ம காட்டி மேல பழி போட்டு ரகுராம் சீனுவை காப்பாத்துற நோக்கத்துல தான் அந்த மாயா அந்த ஏசிபியையும் கைக்குள்ள போட்டு பண்ணிட்டு இருக்கா, இனி மற்றதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு லிங்கம் அப்படின்னு போது விட மாட்டேங்க, என் பொண்ணுக்கான நியாயம் கிடைக்கும் வரைக்கும் நான் அவங்கள விட மாட்டேங்கிற மாதிரி லிங்கமும் ஆக்ரமா பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.